வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே நம்மளால் வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நமக்கு வந்து படிக்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு அப்படிலாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கண் பார்வை திறனானது பலவிதமான பக்க விளைவுகளுக்கு உள்ளாக்கப்படுது. இதுக்கு காரணம் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி உள்ளிட்ட இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளத்தாலையும் பல பேருக்கு வந்து பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு அவங்க காரணமாக அமைகிறாங்க. அதே போல் டிஜிட்டல் கேஜெட்டுகளான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் இதெல்லாம் அதிக நேரம் உபயோகப்படுத்தும் போது, இரவு நேரங்களில் இன்னும் அதிகமாக உபயோகப்படுத்தும் பொழுது யூவி ரேஸ், அந்த அல்ட்ரா வயலட் அப்படின்ற அந்த புற ஊதா கதிர்கள் கண்களில் தாக்கும் போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். இதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி நம்மளுடைய வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த ஒரு பழம் உங்களுடைய கண் பார்வை திறனை வந்து மேம்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு அந்த பழம் என்னென்னா சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் எடுத்துக்கணும். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி பழம் மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை சீராக அதிகரிக்க செய்ய ஹெல்ப் பண்ணும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் AMD degeneration சொல்லுவாங்க. இதுவும் கண்கள் சார்ந்த ஒரு குறைபாடு தான். இதை எதிர்த்து போராடக்கூடியது இந்த சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்கள். அதே சமயம் நம்மளுடைய உணவுகளில், தினசரி உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக நம்மளுடைய கண் பார்வையை நம்முடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளால் வைத்திருக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சிட்ரஸ் பழங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே நமக்கு சரி பண்ணிடும். ஸோ டெய்லி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு மிகவும் முக்கியமான ஒரு உணவாக பாதாம் பருப்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இதை தவிர வந்து பார்த்தோம்னா பாதாம் பருப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே குணப்படுத்திடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்களில் ஏற்படக்கூடிய செல் சேதமாகக்கூடிய பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். குறைந்தது 10 பாதாம் பருப்பு அல்லது 5லிருந்து 8 பாதாம் பருப்பு நமக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 2.5 கிராம் புரதம் நமக்கு கிடைக்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வையை தொய்வடையாமல் நமக்கு பாதுகாக்கும், கண் பார்வையை கூர்மையாக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, விட்டமின் சி சத்து, அதாவது இரும்பு சத்து, விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட நம்ம சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போதே அது நமக்கு கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ பாதாம் பருப்பும் அப்படிதான். மேலும் மேங்கனீஸ் சத்து பாதாம் பருப்புகள் இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த மேங்கனீஸ் சத்து வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைச்சிரும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு கொடுக்குது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய பாதாம் பருப்பை தொடர்ந்து நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கிட்ட முடியும். கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். குறிப்பாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் நம்ம பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் அதில் தோலை நீக்கிட்டும் சாப்பிடலாம். தோலை நீக்கி சாப்பிடக்கூடிய பாதாம் பருப்பு விரைவாக ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கண் பார்வையை நமக்கு கூர்மையாக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் நம்ம பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகளை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஸோ வெஜிடபிள்ஸில் கேரட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. ஏன்னா விட்டமின் ஏ சத்து குறைபாட்டால் தான் நமக்கு கண் பார்வை கோளாறுகள் ஏற்படும். ஸோ அதனால் நமக்கு வந்து விட்டமின் ஏன்னு இருக்கக்கூடிய கேரட் எடுத்துக்கணும். இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதுல கேரட்டை நம்ம வந்து அளவோடு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியாக அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கிறது. கேரட்டை நம்ம சமைத்து சாப்பிட்றது தான் நமக்கு ஆரோக்கியம். ஏன்னா மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவையும் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது உமிழ்நீர் வழியாக அது வந்து நமக்கு செறிவூட்டப்படும். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த உணவுகள் வந்து நமக்கு செரிமானம் நாங்கள் அனுப்பப்படும். ஸோ செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். ஸோ கேரட்டையும் நம்ம சமைத்து தான் சாப்பிடணும். நமக்கு வேணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை ஜூஸ் ஆகவோ சேலட் ஆகவோ கேரட் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம வாரத்தில் ஒரு தடவையெல்லாம் சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடணும். ஆனால் காய்கறிகள் டெய்லியுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். காய்கறி வடி சாறு, அந்த வெஜிடபிள் சூப்பெல்லாம் எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பச்சை இலை காய்கறிகள் லூடின் இருக்குது. லூடின் வந்து ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடுத்து செல் சேதத்திலிருந்து நம்முடைய கண்களையும் சருமத்தையும் பாதுகாக்கிறதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் தடுக்கும். கேழ்கீரை, முட்டைகோஸ், கீரை வகைகள், ஃப்ரக்கோலி, இது கூட சீவை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றையும் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்களை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி, ஓட்ஸ், அதாவது வார்கோதுமை, ஓட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் எப்போதுமே நல்லது தான். ஏன்னா இது மற்ற வெள்ளை அரிசி, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி, பாஸ்தா போன்ற வகைகள் இது மாதிரி கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் வந்து விட்டமின் இ, ஜிங்கு, நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் நம்முடைய விழித்திரை சேதமாவது நமக்கு தடுக்கப்படுகிறது.
எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்மளுடைய உணவுகளை வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் எடுத்துக்கலாம். சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. அதுவும் நம்ம வந்து எண்ணெய் எல்லாம் அதிகமாக சேர்க்காம அளவோடு சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு அது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வை கூர்மைப்படுத்தும். ஸோ மீன்கள் வந்து வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நம்மளுடைய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக நமக்கு வந்து மீன் வந்து கண் பார்வை கூர்மைப்படுத்தும். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம மீன் சாப்பிடும்போது நம்மளுடைய கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை உணவுகளை நம்முடைய உணவுகள் சேர்த்துலாம். ஸோ முட்டை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுக்காக பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களை எடுத்துக்கிறது, பொடிமாஸ் என்று சொல்லக்கூடிய எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டையை நம்ம சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடையாது. நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை நாள் ஒன்றுக்கு நீங்கள் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக இந்த நாள் ஒன்றுக்கு தினமும் நீராவியில் வேக வைத்த ஒரு அவித்த முட்டையை எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டையில் vitamin A, lutein, zeaxanthin, zinc சத்து எல்லாமே இருக்குது. இது நம்மளுடைய கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. அதாவது நமக்கு வந்து அந்த கண் கருவளையம், கரும் புள்ளிகள், அதாவது கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ முகம் வந்து ஒரு பளிச்சுன்னு தெரியாது, அதையும் க்யூர் பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டை தான். ஸோ இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாலே நம்மளுடைய கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். நமக்கு எல்லாம் எப்போதும் மங்கலான பார்வை தெரியுது அப்படின்னாலும், கண்கள் வந்து நீர் வடிகிறது அப்படின்னாலும், அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம மருத்துவரை வந்து அணுகணும். மருத்துவர் வந்து நமக்கு ஆரம்ப கட்ட சிகிச்சை இப்போ நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஆரம்ப கட்டத்துலேயே இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நம்ம விட்டு போய் விடாது. அதனால் அளவுக்கு அளவு நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண் பார்வை கூர்மையாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.